நான் மட்டும்தான் வேலையை இழப்பது ஒரு அற்புதமான விஷயத்தின் ஆரம்பமாக இருக்கும்னு தெரியாம இருந்தேனா? கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. வேலையை இழப்பது வயிற்றில் குத்து வாங்கின மாதிரி இருக்கும். ஆனா தெரியுமா, இது ஒரு பொன்னான வாய்ப்பு. ஆமா, நீங்க சரியா தான் கேட்டீங்க. முதலில் உங்க நம்பிக்கையை இழக்காதீங்க. உங்ககிட்ட திறமை, ஆற்றல், திரும்பிய வரக்கூடிய சக்தி எல்லாமே இருக்கு. இதே ஒரு புது ஆரம்பமா பாருங்க. ஹே, உங்களை பற்றி மறுபரிசீலனை செஞ்சு புத்துணர்ச்சி பெற்று உங்க உண்மையான ஆர்வத்தை தொடருங்க. உங்க திறமைகளை மேம்படுத்துங்க. ஆன்லைன் படிப்புகள், வேலை வாய்ப்பு மையங்கள், சமூக வல்கன்னு எல்லாத்திலும் மூழ்குங்க. நீங்க கத்துக்க ஒவ்வொரு புது திறமையும் உங்க எதிர்கால வெற்றிக்கான ஒரு படியாக இருக்கும். தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. ஒரு வாய்ப்பை தவற விட்டீங்களா? ஆ, அடுத்த வாய்ப்புக்கான பயிற்சியா நினைச்சுக்கோங்க. நெட்வொர்க் பண்ணுங்க, புது துறைகளை ஆராயுங்க, தொடர்ந்து விண்ணப்பிச்சுட்டு இருங்க. நம்பிக்கையும் உறுதியையும் விட்டுடாதீங்க. ஒவ்வொரு தோல்வியும் ஒரு வெற்றிக்கான அடித்தளம். உங்க கனவுகளை நம்புங்க, உங்க திறமைகளை வளர்த்துக்கோங்க. நம்பிக்கையோடு உங்க எதிர்காலத்தை கட்டி எழுப்புங்க. உங்களால முடியும். வெளியே போய் உங்க வெற்றியை பிடிச்சிட்டு வாங்க.